தெற்கின் தேர்தல் வெற்றி தினம் தமிழர்களுக்கு கரிநாள், அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் தீவிர பிரசாரம். ஊழலை ஒழிக்கும் பொற்காலம் கொண்டு வரப்படும், சஜித் உறுதி. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை ஆரம்பமாவது தாமதம். தனியார் காணிகளில் புத்தர் சிலைகளை வைத்தல், விகாரைகளை கட்டுதல் போன்றவற்றுக்கு வருத்தமோ அவற்றை தடுத்து நிறுத்துவதாகவோ கருத்து கூற மறுத்துள்ளமை அவையெல்லாம் தமது காலத்திலும் தொடரும் என்பதையே உணர்த்தியுள்ளனர். இதுவும் ஒரு வகையில் யுத்த பிரகடனமேன அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். பேரினவாத ஜனாதிபதி வேட்பாளர்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி கதிரையை தமதாக்க தமிழர்களை வெறும் கறிவேப்பிலையாகவும் ரம்பையாகவும் பாவித்துவிட்டு தூக்கி எறியவே முற்படுகின்றனர். சுயநல அரசியலுக்கு தம்மை இரையாக்கிக் கொண்ட தமிழ் தேசிய கட்சியினரும் அரிதாரம் பூசிக்கொண்ட தமிழ் அரசியல் தரப்பினரும் தேர்தல் அரசியல் களத்தில் நின்று தமிழர்களை பலி கொடுக்கும் அரசியலை முன்னகர்த்துகின்றனர். சமாதான படையாக தமிழர் தாயகத்தில் காலடி வைத்த இந்திய இராணுவத்தையும் இந்தியாவின் முகத்தையும் இதற்கு அவர்கள் யார் என்பதையும் உலகில் வெளிக்காட்டிய தியாகி திலீபனின் உயிர் தியாக மாதம் இதுவாகும். அவரின் உண்ணாவிரத போராட்டம் எமது அரசியலுக்கும் தேசியம் காக்கும் செயற்பாட்டுக்கும் உந்து சக்தியாக இருப்பதோடு எதிராளிகளின் முகத்திரையை கிழிக்க தேசமாக ஒன்று சேர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தெற்கின் தேர்தல் வெற்றி தினம் என்பது தமிழர்களுக்கு இன்னும் ஓர் கரிநாள் என்பதை வெளிப்படுத்துவோம். அதுவே எமக்கான தேர்தல் வெற்றியாக அமையட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் அமைச்சர்கள் இன்றைய தினம் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டனர். கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த உள்ளிட்ட குழுவினரே இன்று காலை யாழ் நகரில் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். நல்லூர் சங்கிலியன் தோப்பு மற்றும் உடுப்பிட்டி கொலின்ஸ் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் பிரசார கூட்டங்களில் பங்கேற்பதற்காக தற்போதைய ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகை தருவதை முன்னிட்டு இந்த பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
நாடு தழுவிய ரீதியில் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கான ஒரு பிரச்சாரத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு அடையாளத்துக்கான ஒரு பிரச்சாரமாக யாழ் பட்டணத்தில் இந்த கடைகள்கிட்ட இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நாங்கள் சென்று வந்திருக்கின்றோம். ஒரு பலத்த வரவேற்பு இருக்கிறது உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன்.
Now we are in the height of election campaign for President Ranil Wickremesinghe, the gas cylinder. So we are definitely winning with high majority in Jaffna and all these places. They are very friendly with us.
Why don't review the captain?
Yeah, they are very friendly with us. Even today there are two meetings with the participation of His Excellency the President. So our Minister Douglas Devananda fully in charge in this particular area and his crowd, right? So today everywhere in Sri Lanka, we distribute our literature to the people as awareness program.
இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஊழலை ஒழிக்கும் பொற்காலம் ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவரப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். ஹோமாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலும் புதிய தொழில்நுட்பத்தினூடாகவே நடைபெறும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர்களின் விருப்பத்திற்கேற்ப அரசாங்க டெண்டர்கள் வழங்கப்பட மாட்டாதெனவும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது தெரிவித்தார். எலன் மஸ்கின் செயற்கைக்கோள் பிரிவான ஸ்டார்லிங்கின் செயற்பாடுகளை இலங்கையில் அமைப்பதற்கான திட்டத்தின் சில அனுமதிகள் நிலுவையில் இருப்பதால் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை குறித்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்க் நிறுவனத்துக்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பூர்வாங்க அனுமதியை வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் முன்னதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்கை நாட்டில் செயல்பட அனுமதிக்கும் வகையில் பல தசாப்தங்கள் பழமையான சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள கடந்த செவ்வாயன்று நாடாளுமன்றம் அங்கீகரித்திருந்தது. குறித்த திருத்தங்கள் 3 புதிய வகையான உரிமங்களை அறிமுகப்படுத்தியதோடு ஸ்டார்லிங்க் இலங்கையின் தொலைத்தொடர்பு சந்தையில் உரிமம் பெற்ற சேவை வழங்குநராக நுழையவும் அனுமதித்துள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த நடவடிக்கைகள் சாத்தியமற்றதென்று அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரம் தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஸ்டார்லிங்க் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதும் எலான் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.